வணக்கம். பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் சிம்பிளா நமக்கு புரியுற மாதிரி அலசுறது தான் நம்ம நோக்கம். அந்த வகையில இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற டாபிக் பொருளாதாரம். சரி வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு சிம்பிளான கேள்வி. உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு புது லேப்டாப் வாங்கணுமா இல்ல ஜாலியா ஒரு வெக்கேஷன் போகணுமா? ரெண்டுமே பண்ண முடியாது. ஏன் முடியாது யோசிச்சிங்களா? இந்த சின்ன கேள்விக்குள்ளதான் பொருளாதாரத்தோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. இப்போ நீங்க யோசிச்சீங்கல்ல, இந்த சின்ன குழப்பம், இதுக்கு பொருளாதாரத்துல ஒரு பெரிய பேர் இருக்கு. உண்மையா சொல்ல போனா பொருளாதாரம்ங்கிற இந்த பெரிய சப்ஜெக்டே இந்த ஒரு பிரச்சனையில இருந்து தான் ஆரம்பிக்குது. அது என்னன்னா, நம்மால ஏன் நினைச்ச எல்லாத்தையும் அடைய முடியல? இதுக்கு பேர் தாங்க பற்றாக்குறை. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஆசைகளுக்கு ஒரு முடிவே கிடையாது இல்லையா? ஆனா நம்ம கையில இருக்கிற வளம், அதாவது ரிசோர்சஸ் ரொம்பவே கம்மி. இந்த ஆசைக்கும் நிஜத்துக்கும் நடுவுல இருக்க ஒரு கேப், அதுதான் பொருளாதாரம். இப்போ எந்த ஒரு பொருளாதாரமும் எதையாவது உற்பத்தி பண்ணணும்னா அதுக்கு இந்த நாலு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்னு நிலம், அதாவது எல்லா இயற்கை வளங்களும். ரெண்டு உழைப்பு. மூணு மூலதனம், சிம்பிளா சொன்னா மெஷின், ஃபேக்டரி மாதிரி விஷயங்கள். நாலாவது தொழில் முனைவு, அதாவது இந்த மத்த மூணையும் ஒன்னா சேர்த்து ஒரு விஷயத்தை உருவாக்குற திறமை. இங்க என்ன பிரச்சனைனா, இந்த நாலுமே ஒரு லிமிட்டோட தான் இருக்கு. ஓகே, நம்ம கிட்ட இருக்கிற வளம் கம்மியா இருக்கிறதுனாலையும் ஆசை அதிகமா இருக்கிறதுனாலையும் நமக்கு எல்லாமே கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும்? நாம எதையாவது ஒன்ன தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். இப்படி நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் ஒரு உண்மையான விலை இருக்கு. ஆனா வெயிட், அது நீங்க கடையில பாக்குற அந்த பிரைஸ் டேக் மட்டும் கிடையாது, அதுக்கும் மேல ஒன்னு இருக்கு. இது ஏதோ தத்துவமெல்லாம் இல்லைங்க, இதுதான் பொருளாதாரத்தோட அசைக்க முடியாத ஒரு உண்மை. பற்றாக்குறை இருக்கிற வரைக்கும் நீங்க ஒண்ணு வேணும்னு முடிவு பண்ணா கண்டிப்பா இன்னொன்னு விட்டு கொடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்ல. இங்க தான் ஒரு ரொம்ப முக்கியமான கான்செப்ட் வருது. நல்லா கவனிங்க. ஒரு பொருளோட உண்மையான விலை நீங்க அதுக்கு கொடுக்கற பணம் கிடையாது, அதுக்காக நீங்க எதை தியாகம் பண்றீங்கங்கிறது தான். இதுக்கு பேர் தான் வாய்ப்பு செலவு. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒன்னு அடையறதுக்காக எதை வேண்டான்னு விட்டீங்களோ அந்த விட்ட விஷயத்தோட மதிப்பு தான் இந்த வாய்ப்பு செலவு. ஒரு ஃபேமஸான பழமொழி இருக்கு, இலவச மதிய உணவுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இது இத சூப்பரா விளக்கும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் ஃப்ரீயா கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனா அதுக்காக நீங்க உங்க நேரத்தை செலவு பண்றீங்க இல்லையா? அந்த நேரத்துல நீங்க வேற ஏதாவது உருப்படியா செஞ்சிருக்கலாம்ல, அதுவும் ஒரு செலவு தான். வாங்க ஒரு சின்ன உதாரணத்தோட இத புரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு படத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. டிக்கெட் விலை ஒரு பதினஞ்சு டாலர். இது பண செலவு, சரி. ஆனா உண்மையான செலவு அந்த பதினஞ்சு டாலர் மட்டும்தானா? இல்ல. அந்த படத்துக்காக நீங்க செலவு செஞ்சீங்களே ஒரு ரெண்டு மணி நேரம், அந்த நேரத்துல நீங்க படிச்சிருக்கலாம், இல்ல வேலை செஞ்சு சம்பாதிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு தானே படத்துக்கு போனீங்க. அந்த விட்ட படிப்பு தான் உங்களுடைய உண்மையான வாய்ப்பு செலவு.
ஓகே, இப்போ இந்த தேர்வு, பற்றாக்குறை, வாய்ப்பு செலவு இதெல்லாம் நமக்கு மட்டும்தான் பொருந்துமா? இல்ல, ஒரு தனி மனுஷனுக்கு என்ன நடக்குதோ அதே தான் ஒரு முழு நாட்டுக்கும் பொருந்தும். வாங்க, ஒரு நாட்டோட வரம்புகளையும் அவங்களோட தேர்வுகளையும் ஒரு படமா பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். பொருளாதார நிபுணர்கள் இதுக்கு ஒரு மாடல் பயன்படுத்துவாங்க. அதுக்கு பேரு உற்பத்தி சாத்தியக்கூறு எல்லைக்கோடு. ரொம்ப டெக்னிக்கலா இருக்கா? சிம்பிளா பிபிஎஃப்னு சொல்லலாம். இந்த ஒரே ஒரு சிம்பிள் டயக்ராம் நாம இவ்ளோ நேரம் பேசின பற்றாக்குறை, தேர்வு, வாய்ப்பு செலவு எல்லாத்தையும் ஒரே இடத்துல நமக்கு காட்டிடும். ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் அது. உதாரணத்துக்கு ஒரு நாடு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அவங்களால லேப்டாப், கோதுமைன்னு ரெண்டே பொருள் தான் உற்பத்தி பண்ண முடியும். இப்போ அவங்ககிட்ட இருக்கிற எல்லா வளங்களையும் கோதுமை உற்பத்தியில போட்டா என்ன ஆகும்? பத்து மில்லியன் டன் கோதுமை கிடைக்கும். ஆனா ஒரு லேப்டாப் கூட செய்ய முடியாது. இதுதான் புள்ளி ஏ. இதுக்கு நேர்மாறா எல்லா வளங்களையும் லேப்டாப்க்கு திருப்பினா பத்து மில்லியன் லேப்டாப்ஸ் கிடைக்கும். ஆனா சாப்பிட கோதுமை இருக்காது. அது புள்ளி சி. சரி, ரெண்டும் வேணும்னா அப்போ புள்ளி பி மாதிரி ஒரு காம்பினேஷனுக்கு அவங்க வரணும்.
இப்போ இந்த வரைபடத்துல இருக்கிற அந்த வளைவு ரொம்ப முக்கியம். அந்த கோட்டு மேல எந்த புள்ளியில இருந்தாலும் அந்த நாடு அதோட வளங்களை நூறு சதவீதம் திறமையா பயன்படுத்துதுன்னு அர்த்தம். ஒரு சொட்டு கூட வீணாகல. ஆனா அந்த கோட்டுக்கு உள்ள ஒரு புள்ளியில இருந்தா அப்போ பிரச்சனை. வேலையில்லா திண்டாட்டம் மாதிரி ஏதோ காரணத்தால வளங்கள் வீணாகுதுன்னு அர்த்தம். சரி, அந்த கோட்டுக்கு வெளியே ஒரு புள்ளி அடைய முடியுமா? சான்ஸே இல்ல. அது இப்போதைக்கு சாத்தியமில்லாத கனவு. ஏன்னா பற்றாக்குறை.
அப்போ எந்த ஒரு நாட்டோட முத இலக்காவும் என்ன இருக்கும்? அந்த கோட்டு மேல இருக்கிறது தான். ஏன்னா உள்ள இருந்தா நம்ம முழு திறனையும் நாமளே வீணடிக்கிறோம்னு அர்த்தம். சரி, கோட்டு மேல இருக்கலாம். ஆனா அந்த கோட்டு மேல எந்த புள்ளி? லேப்டாப் அதிகமா வேணுமா இல்ல கோதுமை அதிகமா வேணுமா? இந்த பெரிய முடிவை யார் எடுப்பா? எல்லா நாட்டுக்குமே இந்த மாதிரி வரம்புகள் இருக்கு. அப்போ அவங்க எப்படிதான் முடிவு பண்றாங்க, என்ன உற்பத்தி பண்ணணும், எப்படி பண்ணணும்னு? இந்த பெரிய கேள்விகளுக்கு பதில் சொல்றது யாரு?
ஒரு நாடு கம்யூனிஸ்ட் நாடா இருக்கலாம், இல்ல முதலாளித்துவ நாடா இருக்கலாம், எந்த அரசியலை பின்பற்றினாலும் சரி, அவங்க இந்த மூணு அடிப்படை கேள்விகளுக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஒன்னு, என்னத்தை உற்பத்தி பண்ண போறோம்? ரெண்டு, அதை எப்படி உற்பத்தி பண்ண போறோம்? மூணு, ரொம்ப முக்கியமா அதை யாருக்காக உற்பத்தி பண்ண போறோம்?
பொதுவா இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல உலகத்துல ரெண்டு நேரெதிர் வழிகள் இருக்கு. ஒரு பக்கம் கட்டளை பொருளாதாரம். இதுல அரசாங்கம் தான் பாஸ். என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு எல்லாமே அவங்க கண்ட்ரோல். இன்னொரு பக்கம் சந்தை பொருளாதாரம். இங்க அரசாங்கம் தலையிடாது. மக்களும் கம்பெனிகளும் விலைய வச்சு அவங்களே எல்லாத்தையும் முடிவு பண்ணிப்பாங்க.
சரி, இவ்ளோ நேரம் நாம பற்றாக்குறை, வாய்ப்புச் செலவு, பிபிஎஃப்னு என்னென்னவோ பார்த்தோம். இதெல்லாம் தெரிஞ்சு நமக்கு என்ன ஆகப் போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நீங்க உலகத்தை பார்க்கற விதமே மாறிடும். ஒரு புது கண்ணோட்டம் கிடைக்கும். முடிவா ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளாதாரம்னா வெறும் பணம், ஸ்டாக் மார்க்கெட், பட்ஜெட்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒரு பகுதி தான். பொருளாதாரம்ங்கிறது ஒரு சிந்தனை முறை. நாம தினமும் எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவுக்கும் பின்னாடி என்ன தியாகம் இருக்குன்னு தெளிவா யோசிக்கிறதுக்கான ஒரு கருவி இது. இது ஏதோ பெரிய எக்கனாமிஸ்டுகளுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு திறமை.
ஆக இப்போ பொருளாதார கண்ணோட்டத்துல உலகத்தை பார்க்கறதுக்கான ஒரு அடிப்படை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் நீங்க பார்க்காத ஒரு விலை இருக்கு, ஒரு தியாகம் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். இத மனசுல வச்சுக்கிட்டு சொல்லுங்க, நாளைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதை வித்தியாசமா செய்ய போறீங்க?